தோட்டக்கலைத்துறையின் தமிழக அரசின் வேளாண்மை உழவர் நலத்துறையினால் தற்போது கொண்டு வரப்பட்டுள்ள உழவர் அலுவலர் தொடர்பு U A T T two point zero திட்டமானது முழுக்க முழுக்க தானியம் மற்றும் மானாவாரி பயிர் சாகுபடி பரப்பை மட்டுமே கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், U A T T two point zero திட்டத்தின் மூலம் தோட்டக்கலை தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு வழங்க பிற துறை அலுவலர்களை இணைக்கும் பொழுது விவசாயிகளுக்கு அவ்வப்போது தேவைப்படும் உயர் தொழில்நுட்பங்கள் சரிவர எடுத்துரைக்கப்படாவிட்டால் விவசாய பெருமக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள் என்றும், தோட்டக்கலை துறையை சார்ந்த தொழில்நுட்பங்களை தோட்டக்கலைத்துறையில் தனித்துவம் பட்டய படிப்பு படித்த தோட்டக்கலைத்துறை அலுவலர்களால் மட்டுமே விவசாய பெருமக்களுக்கு தெளிவாக கொண்டு சேர்க்க முடியும். ஆனால் நாட்டின் வளர்ச்சி மற்றும் லட்சக்கணக்கான விவசாய பெருமக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த முக்கியத்துவம் வாய்ந்த தோட்டக்கலைத்துறை வளர்ச்சியினை உறுதிப்படுத்த தமிழக அரசு U A T T two point zero திட்டத்தினை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி உதகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்கள் நலச்சங்கம் மற்றும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
உழவர் நலனை பாதிக்கும் U A T T two point O திட்டத்தை கைவிடுக, கைவிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே,
டிங்சன்,
தோட்டக்கலைத்துறை வளர்ச்சியை உறுதி செய்திடு, உறுதி செய்திடு.
இதோ மார்னிங் டிங்சன். ஒரே நிமிஷம் இருங்க, கூப்பிட்றேன்.
வேளாண் வல்லுநர் குழுவை அமைத்திடுக,
ஒரே ஒரே நிமிஷம் இருங்க, கூப்பிட்றேன்.
அமைத்திடுக, அமைத்திடுக. வேளாண் வல்லுநர் குழுவை அமைத்தட்டும், வெல்லட்டும். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.